ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. குணமணி நிதயே நமோ நமஸ்தே. குருகுலதுரிய நமோ நமஸ்தே. வரவரமுனையே நமோ நமஸ்தே. யதிவர தத்வவிதே நமோ நமஸ்தே. மணவாள மாமுனிகளுக்கு எப்போதும் நம்முடைய பிரணாமங்கள், நமஸ்காரம் அது உரித்தாக வேண்டும்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். மாமுனிகளுடைய பெருமைகளை பல ஆச்சாரியர்களும் பலவிதமான நூல்களிலே எடுத்து அருளி செய்திருக்கிறார்கள். அதிலே ஒன்று மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதிங்கிற ஆச்சரியமான ஒரு நூல். அதை அருளி செய்திருப்பவர் சேனாபதி முனிவர் என்று தெரிய வருகிறது. இந்த நூல் ஒரு ஓலைச்சுவடியாக சென்னை பல்கலைக்கழகம் அங்கே அந்த ஓலைச்சுவடிகள் கிடங்குல கிடந்து கிடந்ததாம். அதை ஸ்ரீஉவே மண்டயம் அனந்தான் பிள்ளை வெங்கடகிருஷ்ணமாச்சாரியர் சுவாமி அவர்தான் அந்த ஓலைச்சுவடி பிரதியை எடுத்து அதில் இருக்கக்கூடிய இந்த நூலை பரிசிரமப்பட்டு அதை எழுதி அந்த பாசுரங்கள்லாம் எப்படி அமைந்திருக்கின்றன, அதற்கு என்ன விளக்கம் என்பதை அற்புதமாக அந்த பொருளையும் சேர்த்து ஒரு கிரந்தமாக வெளியிட்டிருக்கிறார். அதை துணையாக கொண்டுதான் அடியேன் இந்த பாசுரங்களுடைய அர்த்தத்தை இப்பொழுது விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறேன். இதிலே தனியன்ல சேனாபதி முனிவர் என்று பெயர் வருகிறது. அதை வைத்துக்கொண்டு சேனாபதி ஜீயர் என்று மணவாள மாமுனிகளுக்கு ஒரு சிஷ்யர் இருந்தார். ஆகவே அவரே இந்த நூலை அருளி செய்திருக்கலாம் என்று சுவாமி இதனுடைய முன்னுரையிலே சாதிக்கிறார். அப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு கிரந்தம் மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதி. இதிலே மாமுனிகளுடைய ஏற்றம், மாமுனிகளுக்கு அவருடைய ஆச்சாரியர்களிடத்தில் இருக்கக்கூடிய பிரேமம், பக்தி, ஆழ்வார்களிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காதல் என்பதையெல்லாம் பல கட்டங்களிலாக விவரிக்கிறார். அதிலே ஒரு கட்டத்திலே மாமுனிகளுடைய திருமேனி அவயவ அழகு அதை அற்புதமாக விவரிக்கிறார். பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி அவர் ஒரு மற்றொரு சிஷ்யர் பாதாதி கேசமாலை என்று மணவாள மாமுனிகள் விஷயமாக ஒரு நூலை அருளி செய்திருக்கிறார். அதிலும் மணவாள மாமுனிகளுடைய திருவடி தொடங்கி திருமுடி ஈராக ஒவ்வொரு அவயவமாக அந்த அழகை வர்ணித்துக் கொண்டு வருகிறார். அதே போலத்தான் இந்த நூலிலையும் சேனாபதி முனிவர் மாமுனிகளுடைய திருவடி தொடங்கி அவருடைய திருமுடி ஈராக ஒவ்வொரு அவயவங்களுடைய அழகையும் அற்புதமாக வர்ணிக்கிறார். அதைத்தான் நாமும் பல தினங்களாக தற்பொழுது மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர உற்சவத்தினுடைய தொடர்பிலே அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். தற்பொழுது நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம், பெற்றிமையோன் யதிபதியை பேணும் மணவாள முனிக்கு அற்று இமையாதிருந்து அடியேன் அவன் உதரபந்தனத்தை பற்றியல் மிக நோக்கம் பற்றி தலை கொண்ட பின்னால் மற்றிமையோர் ஆட்சிதனின் மனம் மன்னி மாந்தேனே. நான் வருத்த மாட்டேன்னு சாதிக்கிறார். ஏதோ உயர்ந்த அந்த இன்பங்கள்ல ஆசை வைத்து அது கிடைக்கவில்லையே நான் வருத்தப்பட மாட்டேன்.
வானாளும் மாமதி போல் வெண்குடை கீழ் மன்னவர் தன் கோனாகி வீத்திருக்கும் செல்வம் வேண்டாம்னு குலசேகர ஆழ்வார் சாதிக்கிறார். திருமலையில ஏதேனும் ஒரு பிறவி எடுத்து எம்பெருமானுக்கு தொண்டு புரிய வேண்டும். அதன் தவிர நாம் மற்ற எந்த ராஜ்ய சுகங்களிலோ இந்திரன் சந்திரன் முதலான பதவிகளிலோ நமக்கு ஆசை இல்லைன்னு அங்கு தெரிவிக்கிறார். அதே போல இவ்விடத்திலே மணவாள மாமுனிகளுடைய அந்த அழகை நாம் மனதாலே தியானிப்பதினாலே அதுவே நிறைந்த ஆனந்தத்தை கொடுத்து விடுகிறது. இதை காட்டிலும் உயர்ந்த அந்த பதவி, அதனால ஏற்படக்கூடிய சுகமோ போகமோ இதுலதான் நமக்கு விருப்பம் இல்லை. இமையோர் ஆட்சிதனின் மனம் மன்னி மாந்தேனே. இமையவர்கள் அதாவது தேவர்கள், இந்திரன் சந்திரன் சூரியன் இது முதலான எத்தனையோ தேவதைகளுடைய அந்த பதவியிலலாம் எனக்கு ஆசை இல்லை என்று தெரிவிக்கிறார். எதனாலேன்னா இதோ மாமுனிகளுடைய திவ்யமான அந்த அழகிலே என்னுடைய மனது ஈடுபட்டிருக்கிறது, அதனாலே தெளிவாகிவிட்டேன், உறுதியாக அந்த அழகையே பற்றி இதுதான் நமக்கு உஜ்ஜீவனம் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். மாமுனிகள் எத்தகையவர்? பெற்றிமையோர் எதிபதியை பேணும் மணவாள முனிக்கு, உயர்ந்தவரான யதிராசர், மிகுந்த பெருமை கொண்டிருக்கக்கூடிய யதிபதி, யதி சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய சுவாமி ராமானுஜர், அவரையே எப்பொழுதும் பேணும் மணவாள முனிக்கு, எப்போதும் அவரிடத்துல காதலோடு விருப்பத்தோடு இருக்கிறார் மணவாள முனிக்கு. அற்று இமையாதிருந்து, அந்த மணவாள மாமுனிகளிடத்திலே இப்பொழுது அடியவன் அற்று தீர்ந்தவனாக ஆகிவிட்டேன், சுவாமிக்கே நான் தாசன் தொண்டன் என்பதை புரிந்து கொண்டவனாய் இமையாதிருந்து அதனாலேயே அவரை விட்டு அகலாமல் சேர்ந்திருந்து அவருடைய ஆச்சரியமான உதரபந்தனத்தை, உதரபந்தனம்னா இடுப்புக்கு மேலே சாத்திக் கொள்ளக்கூடிய ஆச்சரியமான ஒரு திருவாபரணம், மேகலை என்னும் சொல்லுவது உண்டு. மணவாள மாமுனிகள் காஷாய வஸ்திரத்தை சாத்தி கொண்டு அதற்கு மேலே இடுப்பிலே அழகான ஒரு உதரபந்தனம்ங்கிற திவ்யமான ஒரு ஆபரணத்தை சாத்தி கொண்டிருக்கிறார். அதைத்தான் இங்க தெரிவித்து, அடியேன் அவன் உதரபந்தனத்தை பற்றி பற்றியல் மிக நோக்கம் பற்றி தலை கொண்ட பின்னால், அப்படிப்பட்ட அந்த உதரபந்தனத்தை சேவித்து விட்டேன். அவருடைய திருமேனிக்கு ஆச்சரியமாய் நடுவாக இருந்து மேல இருக்கக்கூடிய அழகுக்கும் கீழே இருக்கக்கூடிய அழகுக்கும் ஒரு பாலமாக திகழ்வது உதரபந்தம் என்று தெரிவிக்கிறார். இன்னும் அதுதானே நடுவாக இருக்கிறது. திருவடியிலிருந்து தொடங்கி மேலேந்து வந்தால் அப்ப ஒவ்வொரு அவயமாக அமைக்கும் பொழுது நடுவாக இருப்பது உதரபந்தம். அதற்கு மேலேயும் அழகு உண்டு. அப்ப மேல இருக்கக்கூடிய அழகு கீழே இருக்கக்கூடிய அழகு இரண்டையும் சேர்க்கக்கூடியதாய் ஆச்சரியமான ஒளி பொருந்தியதாய் சுவாமியினுடைய இடுப்புக்கு ரொம்ப பெருமை சேர்த்து அழகு கூட்டுவதாக அமைந்திருக்கக்கூடிய அந்த ஆபரணத்தை பற்றி தலை கொண்ட பின்னால் அதிலேயே உறுதியுடையவனாய் இப்படிப்பட்ட சுவாமிக்குத்தான் நாம் அற்று தீர்ந்தவன். இந்த அழகு வேற யாருக்காவது உண்டா? திருவரங்கத்து அம்மானுடைய உதரபந்தனம் என் உள்ளத்துள் நின் உலாகின்னதேன்னு அமலநாதி பிரானிலே திருப்பாணாழ்வார் அவதரி அனுபவித்தார். அந்த எம்பெருமானுடைய அழகு என் உள்ளத்துக்குள்ளே நன்று உலாகின்றது, எப்போதும் அதிலே ஈடுபட்டிருக்கிறேன் அங்கு சாதித்தார். ஆனால் அந்த உதரபந்தத்தின் என்ன பெருமைன்னா, நம்மையெல்லாம் தன்னுடைய வயிற்றில வைத்து ரட்சித்தார். மீண்டும் பிரளய ஆபத்து நீங்கின உடனே சம்சாரத்திலே கொண்டு போய் அங்கேயே பிறவி எடுக்கும்படி செய்து விட்டாரே. சம்சார பந்தத்திலிருந்து விடுபடும்படி எம்பெருமான் செய்தாரான்னு பார்த்தால் பிரளய ஆபத்தின் பொழுது வயிற்றில வைத்து ரட்சித்தவர் மீண்டும் வெளிநாடு காண உமிழ்ந்து சம்சாரத்திலேயே பிறவி எடுக்கும்படி செய்து விட்டார். ஆனால் மணவாள மாமுனிகள் அப்படி அல்ல. அவருடைய திருமேனி அழகிலே இந்த உதரபந்தனத்தில் ஈடுபட்டால் நம்மை இனி மீண்டும் இந்த சம்சார சுழலிலே சுற்ற வைக்காமல் அவர் இதிலிருந்து நம்மை விடுபடுத்தி விடுகிறார். உதரபந்தனம்ங்கிற அந்த ஆச்சரியமான அழகை சேவிப்பவர்களுக்கு இத்தகு ஒரு மேன்மை, ஒரு பெருமை இதெல்லாம் கிட்டி விடுகிறது. அந்த மேன்மை உஜ்ஜீவனம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த அழகே அவரிடத்தில் நம்மை ஆட்படும்படி செய்து விடுகிறதே என்று ஆச்சரியப்பட்டு இப்படிப்பட்ட சுவாமியினுடைய அந்த திருமேனியிலேயே நம்முடைய மனது ஈடுபட்டிருக்கிறது. ஆகவே அவரை விட்டு இனி இமையவர்கள் அரசு ராஜ்யம் இதிலெல்லாம் ஈடுபடாது என்னுடைய மனசு, அதுல ஈடுபட்டு கிடைக்கவில்லையேங்கிற வருத்தம் இதற்கு இருக்காது, எப்போதும் களிப்போடு இருப்போம்னு மாமுனிகள் விஷயமாக ஈடுபட்டு தெரிவிக்கிறார் சேனாபதி முனிவர். நாமும் அத்தகைய மணவாள மாமுனிகளுடைய திருவடிகளில் ஈடுபட்டு பல்லாண்டு பாடி உஜ்ஜீவனத்தை பெறுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.